இறைவன் மனித உடலை அல்லாஹ் எப்படிப்பட்டதாக படைத்திருக்கிறான் என்றால், மனித உடலில் எலும்புகளின் எண்ணிக்கை 206, தசைகளின் எண்ணிக்கை 639, சிறுநீரகங்களின் எண்ணிக்கை 2, பால் பற்களின் எண்ணிக்கை 20, விலா எலும்புகளின் எண்ணிக்கை 24, 2 ஜோடி இதய அறை எண் 4, மிகப்பெரிய தமனி பெருநாடி சாதாரண இரத்த அழுத்தம் 120 302, இரத்தம் pH 7.4, முதுகெலும்பில் உள்ள முதுகெலும்புகளின் எண்ணிக்கை 33, 7 நடுத்தர காதில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை 6, முகத்தில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை 14, மண்டையில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை 22, மார்பில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை 25, கைகளில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை 6, மனித கையில் உள்ள தசைகளின் எண்ணிக்கை 72, இதயத்தில் உள்ள பம்புகளின் எண்ணிக்கை 2, மிகப்பெரிய உறுப்பு தோல், மிகப்பெரிய சுரப்பி கல்லீரல், மிகப்பெரிய செல் பெண் கருமுட்டை, மிகச்சிறிய செல் விந்து, மிகச்சிறிய எலும்பு நடுத்தர காது குத்துகிறது முதல் மாற்று உறுப்பு சிறுநீரகம். சிறுகுடலின் சராசரி நீளம் 7 மீட்டர், பெரிய குடலின் சராசரி நீளம் 1.30 மீட்டர், எடை 3 கிலோ, ஒரு நிமிடத்தில் துடிப்பு விகிதம் 72 முறை, சாதாரண உடல் வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸ் 194 டிகிரி ஃபாரன்ஹீட், சராசரி இரத்த அளவு 4 முதல் 5 லிட்டர், வாழ்நாள் சிவப்பு இரத்த அணுக்கள் 120 நாட்கள், வாழ்நாள் வெள்ளை இரத்த அணுக்கள் 10 முதல் 15 நாட்கள், கர்ப்ப காலம் 280 நாட்கள் 40 வாரங்கள். மனித பாதத்தில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை 33, ஒவ்வொரு மணிக்கட்டில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை 8, கையில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை 27, மிகப்பெரிய நாளமில்லா சுரப்பி தைராய்டு, மிகப்பெரிய நிணநீர் உறுப்பு மண்ணீரல், மிகப்பெரிய மற்றும் வலிமையான எலும்பு ஃபீமர், மிகச்சிறிய தசை ஸ்டெபிடியஸ், நடுத்தர காது. குரோமோசோம் எண் 46 23 ஜோடி பிறந்த குழந்தை எலும்புகளின் எண்ணிக்கை 306, இரத்த பாகுத்தன்மை 4 முதல் 5 வரை, உலகளாவிய நன்கொடையாளர் இரத்தக் குழு ஓ, உலகளாவிய பெறுநர் இரத்தக் குழு ஏபி, மிகப்பெரிய வெள்ளை இரத்த அணு மோனோசைட், மிகச்சிறிய வெள்ளை இரத்த அணு லிம்போசைட், அதிகரித்த சிவப்பு இரத்த அணுக்களின் எண்ணிக்கை பாலிசித்தீமியா, உடலில் உள்ள இரத்த வங்கி மண்ணீரல் வாழ்க்கை நதி என்று அழைக்கப்படுகிறது. இரத்தம் சாதாரண இரத்த கொழுப்பு அளவு 100 மில்லிகிராம் பீர் டிஎல், இரத்தத்தின் திரவப்பகுதி பிளாஸ்மா. இப்படி சொல்வதென்றால் சொல்லிக்கொண்டே போகலாம். மனித உடல்களில் எண்ணற்ற உடல் உறுப்புகள் இருந்தாலும் ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு விதமான அற்புதங்களை அள்ளிக் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றன என்பதில் யாருக்கும் மாற்ற கருத்து இருக்க முடியாது. எனவே அற்புத படைப்பாக நம்மை படைத்த வல்லோன் அல்லாஹ்வை அனுதினமும் மறக்காமல் அவனுக்கு சஜ்தா செய்து வாழும் நல்லோர்களில் ஒருவராக நம்மை அல்லாஹ் வாழச் செய்வானாக.